என்ன சொல்லுது, அரசு கடிதங்கள் என்ன சொல்லுது, இது எல்லாம் சேர்ந்து தான் அதை வெளியிட்டுச்சு. அதுல பாத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் சேர்ந்து சட்ட பஞ்சாயத்து இயக்கம் இப்ப இவ்வளவு நடவடிக்கை எதுவும் எடுக்கல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொரு அரசும் வந்த பிறகு என்ன பண்றாங்க, ஒரு ஒரு அரசாணையை போடுறாங்க, கடிதம் போடுறாங்க. ஆனால் இதுல தெளிவு என்ன இல்லைன்னா, அந்த ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் இருக்கார்ல, நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர், அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெளிவான அரசாணை இல்லை. அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இருக்கு, என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தெளிவான ஒரு உத்தரவுகள் எதுவும் இல்லாதனால இப்ப யார் எடுக்கணும், ஒரு அரசு ஊழியர் மீது அரசு ஊழியர் தான் நடவடிக்கை எடுக்கணும். அதனால தன்னுடைய சகாக்களை வந்து அவங்க வந்து தண்டிக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதனால மக்கள் வரிப்பணம் கோடிக்கணக்கில் ஒவ்வொரு மாதமும் வீணடிக்கப்பட்டு வருகிறது. அதை தடுப்பதற்கு சட்ட பஞ்சாயத்து இயக்கம் இப்ப 29/9/2025 அன்று தமிழக முதலமைச்சருக்கும் தலைமைச் செயலாளருக்கும் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை, அதாவது மனிதவள மேலாண்மை துறைக்கும் நம்ம கடிதம் அனுப்பிச்சிருக்கிறோம். அதனுடைய பரிந்துரையாக நம்ம சட்ட பஞ்சாயத்து இயக்கம் உடைய பரிந்துரையாக ஒரு 8 கோரிக்கைகள் வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கோரிக்கை என்னன்னாக்கா, நீங்க என்னென்ன அரசாணைகள்லாம் நீங்களே தான் போட்டிருக்கீங்க, அரசு கடிதங்கள் நீங்க தான் வச்சிருக்கீங்க, நீதிமன்ற உத்தரவுகள்லாம் இருக்குது, அதை நீங்க வந்து நடைமுறைப்படுத்துங்க. முக்கியமா நீங்க ஜியோ நம்பர் சொல்றீங்க 40, 54, ஜியோ நம்பர் 66, ஜியோ நம்பர் 81, கடிதம் அரசு கடிதம் எண் வந்து 54 196 2008. இந்த அரசாணைகள் கடிதத்தின்படி உரிய நடவடிக்கை அவங்க மேல எடுங்க. எந்த வேலையும் செய்யாமல் மக்கள் வரிப்பணம் ஏன் வீணடிக்கப்பட வேண்டும் அப்படிதான் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தினுடைய கேள்வியா இருக்குது. ரெண்டாவது, இந்த பணியிடை நீக்கம் செய்யப்படும் ஊழியர் ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேல அப்படிங்கிறத நீங்க தெளிவுபடுத்தி அவங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது சட்ட பஞ்சாயத்து இயக்கம் வைக்கிற முக்கியமான கோரிக்கை என்னன்னாக்கா, 6 மாதத்திற்குள் அவங்க நடவடிக்கை எடுக்க முடியல உங்களால அப்படின்னாக்கா அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிடுங்க. அவங்க அதன் பிறகு அவங்க வழக்கு போட்டு, இப்ப உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்ப சவுக்கு சங்கர் இருக்காரு, என்னன்னா எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால அதை நான் சொல்றேன், அது அவர் உதாரணம் சொல்றேன். அவர் 20 வருஷமா இப்ப வந்து எந்த வேலையுமே செய்யாம சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அவருடைய சஸ்பெண்ட் வந்து சரிதான், டிஸ்மிஸ் பண்ணணும்னு வருதுன்னு வச்சுக்கலாம் இன்னைக்கு. அப்ப அந்த 20 வருஷம் கொடுக்கப்பட்ட மக்கள் வரிப்பணம் வீணு தானே. அப்ப நீங்க 6 மாசமே சஸ்பெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருந்தா ஒண்ணு அரசு செஞ்சது சரி அப்படின்னாக்கா அவருக்கு எதுவுமே கொடுக்க வேண்டாம். அரசு செய்தது தவறு, அவரை வந்து மீண்டும் பணி அமர்த்த வேண்டும் என்று உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் ஒரு உத்தரவு வருதுன்னாக்கா 20 வருஷம் அவங்க சம்பளம் எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ, அந்த அரியர்ஸ் எவ்வளவு கொடுக்கணும், அதை கொடுத்துட்டு போயிடுறோம்.
அப்ப அந்த மாதிரி செஞ்சாதான் இந்த மாதிரியான விஷயம். உண்மையிலேயே நாங்க வந்து ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி திண்டுக்கல்ல ஒரு விஏஓ வந்து ட்ராப் பண்ண ஒரு பணம் கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சட்ட பஞ்சாயத்து இயக்கத்துக்கு புகார் வருது. நம்ம வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சொல்லி அவரை அந்த விஏஓ பிடிச்சோம். அந்த விஏஓ பிடிக்க வரும்போது அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில உள்ள ஒரு காவலர் வந்து அந்த விஏஓ மேல உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, இல்ல சார், நான் வந்து தேனியில நீங்க நான் விஏஓ இருக்கும்போது நீங்க பிடிச்சீங்க சார், அப்போ நீங்க வந்தீங்கிறாரு. எத்தனையோ ஒரு 3 வருஷத்துல ஒரு விஏஓ லஞ்ச ஒழிப்புத்துறையில மாட்டி திரும்ப மீண்டும் ஒரு விஏஓவா திண்டுக்கல்ல பணிபுரிஞ்சு அதே மாதிரி தப்பு செஞ்சு அவர் மாட்டுறாரு. அப்படின்னா அந்த பயம் இல்லை பாருங்க, அந்த அளவுக்கு தான் இருக்குது. நம்ம கோரிக்கை என்ன, முக்கியமான கோரிக்கைன்னா 6 மாசத்துக்குள்ள நீங்க முடிக்க முடியல அவங்களோட வழக்கு அப்படின்னாக்கா நீங்க டிஸ்மிஸ் பண்ணிடுங்க, பணி நீக்கம், நிரந்தர பணி நீக்கம் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. அவங்க நீதிமன்றம் மூலம் நடவடிக்கை எடுக்க. ஏன்னா நீங்க என்னன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்குது. ஏன்னா அரசு ஊழியர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. யாரும் ஒழுங்கு நடவடிக்கை குழு ஆணையர் நடவடிக்கை எடுக்கணும், அலுவலர் நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. நம்ம வேலை செய்யாமலே சம்பளம் இங்க கிடைச்சிது. அவங்க என்ன பண்றாங்க, தனியா இன்னொரு வேலை பிரைவேட்ல வேலை பார்க்கறாங்க, இல்லாட்டி அவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது ஒரு மாசம் மாசம் ஒரு 40,000 50,000 60,000 வந்துட்டு இருக்குது அரசு பணம். அப்ப அவங்க வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்தா நல்லது அப்படிங்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் கூடுதல் தகவல் என்னன்னா, ஒரு அரசு ஊழியரை பணியிடை நீக்கம் செய்யறாங்க, அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டாம், இப்போ உடனே எடுக்காதீங்க அப்படின்னு சொல்ற அரசு ஊழியர் இருக்கிறாங்க. என்னன்னா, எனக்கு வந்து ஒரு 50,000 வந்துட்டு இருக்கு மாசம், நான் வேற பணி, என்னோட பணியை விவசாயத்தையோ தனியா பிசினஸையோ நான் வேற ஏதோ எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், இப்ப 2 சம்பளம் எனக்கு வந்துட்டு இருக்கும்ல எந்த வேலை செய்யாம அப்படின்னு சொல்லக்கூடிய, அதுக்கு பணம் வாங்கிட்டு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடிய ஒழுங்கு நடவடிக்கை கூடிய அலுவலர்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், 6 மாசத்துக்கு மேல அவங்க நீங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுங்க. ஒண்ணு 6 மாசத்துக்குள்ள வழக்க முடிங்க, முடிக்க முடியலையா ஒண்ணு 6 மாசத்துல பண்ணணும், இல்ல டிவிஏசி வழக்கு இல்ல தீர்ப்பாயம் அவங்கெல்லாம் 1 வருஷத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும். அந்த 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 காலத்துக்குள் எடுக்கல அப்படின்னாக்கா நீங்க வந்து அவங்கள நிரந்தர பணி நீக்கம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 3வது கோரிக்கை வைக்கிறோம். அடுத்தது 4வது கோரிக்கையாக ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரிகள் மீது சம்பந்தப்பட்டவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறது அது சொல்லியிருக்கேன். 5வது கோரிக்கையாக என்ன வச்சிருக்கோம்னாக்கா, ஒழுங்கு நடவடிக்கை மேல தெளிவான ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்காத ஒழுங்கு நடவடிக்கை மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறது. 5வது, பணியிடை நீக்க அரசு ஊழியர்கள் மீது துறைசார் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க அதிகபட்சம் 6 மாதங்கள். இந்த என்ன பண்றாங்க, நிறைய அரசு ஊழியர்கள் வந்து இது வந்து நீதிமன்ற நடவடிக்கையில இருக்குது, கேஸ்ல இருக்குது, இது தீர்ப்பாய கேஸ்ல இருக்குது, அதனால இது வந்து டிவிஏசி கேஸ்ல இருக்குது, அதனால நாங்க நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்றாங்க. ஆனால் தெளிவா அரசாணை தெளிவா என்ன சொல்லுதுனாக்கா, நீதிமன்ற நடவடிக்கையில இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீங்க துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா அரசாணை சொல்லுது. அதனால நம்ம நீங்க அந்த அரசாணைப்படி நீங்க நடவடிக்கை எடுங்க. பக்கத்து மாநிலம் கர்நாடகா, ஒரிசா, ஆந்திரா இதுல வந்து நிர்வாக தீர்ப்பாயம் இருக்கும். அந்த தீர்ப்பாயத்துல போய் நம்ம புகார் பண்றது ஏற்கனவே இங்க இருந்துச்சு, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. திரும்ப அந்த தீர்ப்பாயத்தை கொண்டு வரணும். அடுத்த கோரிக்கை, கடைசியான ஒரு கோரிக்கை என்னன்னாக்கா, சட்ட பஞ்சாயத்து இயக்கம் முன்வைக்கிறது என்னன்னா, இது வரைக்கும் உள்ள அந்த அரசாணைகள், அரசு கடிதங்கள், நீதிமன்ற உத்தரவுகளை ஒழுங்கா நடவடிக்கை, அந்த உத்தரவு மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்பதுதான் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தின் கோரிக்கையா இருக்குது. இந்த கோரிக்கையை வச்சு நாங்கள் தமிழக அரசுக்கு வந்து கோரிக்கை கடிதம் எழுதியிருக்கிறோம். இதை வந்து இவ்வளவு மக்கள் வரி பணம் வீணடிக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வந்து இதன் வாயிலாக, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக அரசுக்கும் மற்ற பொதுமக்களுக்கும், ஏன்னா மக்களுடைய வரி பணம் இங்கே வீணடிக்கப்பட்டு இருக்குது. பிழைப்பூதியம் என்ற பேர்ல நூற்றுக்கணக்கான கோடிகள் இன்னைக்கு வந்து விரயமாயிட்டு இருக்குது. அதை வந்து உடனடியா இப்ப இந்த, ஏன்னா அவங்க 2022ல தான் இவ்வளவு விஷயங்களையும் அவங்க கொடுக்குறாங்க. 2022ல தெளிவா ஜியோ நம்பர் 81 4/8/2022ல எல்லா ஜியோவும் வச்சு ஒரு ஜியோ கொடுக்குறாங்க. அதனால நீங்க 2022க்கு பிறகு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னாக்கா, பழையபடி இந்த அரசாணை போடுறதுக்கு முன்னாடி ஜியோ நம்பர் 81 போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. அது இல்லாமல் இந்த அரசாணைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தின் கோரிக்கையா இருக்குது. இந்த வழக்கு சம்பந்தமா, இந்த RTI தகவல் பெறும் உரிமை சட்டம் சம்பந்தமா அதுக்கு ஒருங்கிணைப்பு செய்த திரு ராஜப்பா சார் வந்து அவர் சில கருத்து.
உரிமை சட்டத்தை பயன்படுத்தி பிழைப்பூதியம் பற்றிய இந்த தரவுகளை சேகரிப்பதற்கான பின்னணி என்ன என்று பார்த்தால், சில வருடங்களுக்கு முன் தினந்தோறும் தொலைக்காட்சிகளிலும் நாளிதழ்களிலும் கையும் களவுமாக இவர் பிடிபட்டார், அவர் பிடிபட்டார், பதிவுத்துறை அலுவலகத்தில் ரெய்டு நடந்தது, பல லட்சம் கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்டது. இதெல்லாம் தினந்தோறும் பார்த்து பார்த்து எனக்கு ஒரு நாள் தோன்றியது. இந்த மாதிரி கையும் களவுமாக பிடிபட்டு சிறைக்கு செல்கிறார் என்றால் அவருக்கும் அவமானம், அவர் குடும்பத்தினருக்கும் அவமானம், அவருடைய குழந்தைகள் கல்லூரியிலேயோ படிக்கப்பட்ட அந்த குழந்தைகளுக்கும் அவமானம். இப்படி இருக்கும்போது நாள்தோறும் எவ்வாறு நூற்றுக்கணக்கான அரசு ஊழியர்கள் தயங்காமல் லஞ்சம் வாங்குகிறார்கள், ஏன் வாங்குகிறது, எப்படி இருக்கு? அந்த கேள்வி என் மனதில் இருந்தபோதுதான், அதே சமயத்தில் பத்திரிகைகளில் நீதிமன்றத்தில் 30 லட்சம் வழக்குகள் நிலுவையில் உள்ளன, அரசு துறைகளில் இவ்வளவு லட்ச துறை ரீதியான நடவடிக்கை நிலுவையில் உள்ளன. இதையும் நான் பார்த்தேன்.
இப்போ இவ்வளவு காலம் நானும் ராஜேஷ் அவரும் ஒருவரை ஒரு இந்த பணம் நிர்வாகத்துறை செல்லும் அவருடைய பர்மிஷனோட அந்த தரவுகளை பார்க்கும்பொழுது 22 வருஷம் துறை ரீதியான நடவடிக்கை 22 வருஷமாக பண்ணியிருக்கிறது.
வருவாய்
22 வருஷம் இருக்குன்னாக்க நான் அதெல்லாம் எடுத்தோம், 10 வருஷம் மேலே இருக்கிறத எடுத்தோம், அதுவே நான் 100 பக்கம் வந்து. ஸோ இத்தனை வருஷமா பிழைப்பு வாங்கினாங்க, அப்போ ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பிழைப்பு வாங்கினாங்க எனக்கு அது அறிய வேண்டும் என்ற ஒரு ஆவல் என்னிடம் இருக்கிறது. அதற்குத்தான் தகவல் உரிமை என்பது ஏற்கனவே 3 ஆண்டுகள் பயன்படுத்தி இது எல்லாமே இந்த தகவல் உரிமை திட்டம் பெற்ற தகவல்கள். இந்த தகவல்களை எல்லாம் நான் லஞ்சம் தவிர நெஞ்சம் நிமிர் என்று சட்ட பஞ்சாயத்து இயக்கம் போராட்டால் அவரிடம் தகவலை கொடுத்தேன். ஏன்னா தனி மனிதனாக நான் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் பாருங்கள். எனக்கு மிகவும் மன வேதனை அளிக்கிறது. ஏன்னால் மக்களுடைய வரிப்பணம் எவ்வாறு விரயமாக்கப்படும், கரம் படிந்த கரை படிந்த கரங்களுக்கு லட்சம் லட்சமாக நீங்கள் கொடுக்கிறீர்கள். அங்கு ஏழைகள் தவிக்கிறார்கள், ஒரு நாள் உணவுக்கு தவிக்கிறார்கள். நான் கொடுத்த அந்த உதிரி பூக்களை ஒரு அழகான மாலையாக சட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள். அதற்கு திரு கங்கா அவர்களுக்கும், முழு முயற்சி கங்கா அவர்களுக்கும், செல்வி ஜெயந்தி அவர்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுடைய உழைப்பு, அவருடைய அந்த அர்ப்பணிப்பு பாராட்டப்பட்டது. நான் அவர்களுக்கு இதை தகவலை தருவும் அதே சமயத்தில் தமிழக முதலமைச்சர், கவர்னர் இவர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதினேன். முதலமைச்சர் பதவி ஏற்றவுடன் உடனே ஒரு கடிதம் எழுதினேன். கடந்த ஆட்சியில் இந்த தவறுகள் நடந்ததால் தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்த மாற்றத்தை கொண்டு வர நீங்கள் எதையே ஒழிக்காவிட பரவாயில்லை, இந்த லஞ்சத்தை நீங்கள் ஒழிவுங்கள் அவருக்கு கடிதம் எழுதினேன். ஆனால் நிலைமை மாறிவிட்டதாக தெரியவில்லை. இன்று கூட ஒரு
பணியாளர், அரசு பணியாளர், அரசு துறையில வந்து மாநில அரசுல கடைநிலை ஊழியராக இருக்கிறது வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட், கிராம கடைநிலை ஊழியர் அவர் தான். அது டாப் லெவல்ல போனீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், இந்த நிலையில தான் இருக்கு. இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு வந்து அரசு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை. அதுதான் வந்து இப்ப மேலாண்மை துறையை மாத்திருக்காங்க. அதுக்குதான் வந்து திருமதி கயல்விழி செல்வராஜ் அமைச்சரா இருக்காங்க. இப்போ இந்த துறையில வந்து குறைந்தபட்சம் லஞ்சம்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த பிழைப்பூதியம் கொடுத்துருக்கிறது வந்து 20,000த்துல துவங்குது. 20,000த்துல இருந்து 1.25 லட்சம் வரைக்கும் பிழைப்பூதியம் கொடுக்குது அரசாங்கம். இதை நாங்க வந்து ஐயா சொன்னது மாதிரி சென்னை எழிலகத்தில் இருக்கக்கூடிய வருவாய் பேரிடர் ஆணையர் அலுவலகத்துல இந்த ஆர்டிஐல வந்து நாங்க கள ஆய்வு செய்யறதுக்காக டைம் கேட்டிருந்தோம். கள ஆய்வுக்கு போனோம். அப்போ இது மாதிரி தோழர்கள் இது மாதிரி 2 மடங்கு நம்ம பிரஸ் கிளப் ரூம் இருக்க மாதிரி 2 மடங்கு ரூம்ல ஃபைலுங்க வந்து ஏறக்குறைய ஒரு 300 ஃபைல் அடுக்கி வச்சுட்டாங்க. அதை பார்த்து நாங்கள் மலப்பாயிடுச்சு. ஏன்னா இந்த கொரோனா பீரியடுக்காக மாஸ்க் கட்டிட்டு அதை ஆய்வு பண்றப்போ அப்ப பார்த்ததுல ஏறக்குறைய பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துடைய பரிந்துரையின் பேர்ல வருவாய்த்துறையில மட்டும் சாதாரண கடைநிலை ஊழியர்ல இருந்து டாப் லெவல் ஆபீசர்ஸ் வரைக்கும் ஏறக்குறைய 1200 கேஸ் வந்து பெண்டிங் இருக்கு ஃபைல். அப்போ அதுல குறைந்தபட்சம் யாருக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 20,000த்துல இருந்து 1.25 லட்சம் வரைக்கும் பிழைப்பூதியம் கொடுக்குதுன்னு சொன்னா இந்த அரசு பணம் எந்த அளவுக்கு வீணடிக்கப்படுகிறது. ஆனா அதே இதுல வந்து தமிழ்நாடு அரசுல வந்து அதாவது முதியோர், அதாவது முதிர்கண்ணி, பிசிக்கலி சேலஞ்சு பர்சன், விதவைங்க, டிஸ்ட்ரிபியூட்டர், இது மாதிரி ஒரு 5 வகையான நபர்களுக்கு அரசு வழங்கக்கூடிய உதவித்தொகைக்கு பணம் இல்லாம சாங்ஷன் ஆர்டர் போட்டு ஒவ்வொரு மாவட்டம், சென்னை உட்பட 38 மாவட்டங்கள் தூங்குகிறது. அரசு கேட்டா பைனான்ஸ் இல்ல, நிதி இல்லைன்னு வச்சிருக்காங்க. இது என்ன கொடூரமா இருக்கு பாருங்க. அப்போ சாதாரண ஒரு 20,000த்துல இருந்து 1.25 லட்சம் வரைக்கும் பிழைப்பூதியம் கொடுக்குதுன்னு சொன்னா யாருடைய வரிப்பணம்? இந்த அளவுக்கு மக்களுடைய வரிப்பணம் வீணடிக்கப்படுகிறது. அதனால்தான் இன்னைக்கு இந்த பிரஸ் மீட்ல வந்து இவ்வளவு எதுவும் இதுக்கு வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. அர்த்தமா ரெக்கார்டு இருக்கு. நம்ம வந்து ஏதோ போற போக்குல ஒரு பீட்டை போட்டு போல, அரசாங்கத்துல தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி வாங்கின தகவலை தான் இன்னைக்கு வந்து சட்ட பஞ்சாயத்து இயக்கம் ரொம்ப போக்கஸ் பண்றாங்க. இதுக்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு கொடுத்து இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சுருக்கமான கருத்து. நன்றி.